உணவு வழங்க மறுத்த கிராம சேவகர் யாழில் ஆர்ப்பாட்டம். புதிய அரசியல் சாசனத்தின் ஊடாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நிறுத்தக்கூடாது, செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை. நாங்கள் எதிர்பார்த்த சிஸ்டம் சேஞ்ச் இதுவா? கல்வி அமைச்சுக்கு முன் ஆர்ப்பாட்டம். WhatsApp ஊடுருவல் தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் அதிகரிப்பு. நுவரெலியா பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்ட பொதுமக்கள். இன்று முதல் கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட உள்ள ட்ரோன் கேமராக்கள். உக்ரைனுக்கு எதிராக போராடுமாறு நிர்பந்தப்பட்டுள்ள யாழ் இளைஞர்கள், முற்றாக மறுக்கும் ரஷ்யா. பௌத்த மதத்திற்கு கொடுக்கும் முன்னுரிமையை இந்த நாட்டில் உள்ள ஏனைய மதங்களுக்கு கொடுத்து காட்டுங்கள், அனுரவுக்கு கருணாகரம் சவால். தட்டுப்பாடு இன்றி நியாயமான விலைகளில் மக்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி விநியோகிப்பதன் அவசியம் குறித்து ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசியாலை உரிமையாளர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. எதிர்வரும் மாதங்களில் நுகர்வோருக்கு தட்டுப்பாடின்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசி வழங்க வேண்டியதன் அவசியத்தை சிறு மற்றும் நடுத்தர அரிசியாலை உரிமையாளர்களிடம் எடுத்துரைத்த ஜனாதிபதி அதற்காக எடுக்க வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்தும் அவர்களுடன் கலந்துரையாடினார். மக்களுக்கு தட்டுப்பாடின்றி அரிசியை வழங்கும் வகையில் நாட்டில் களஞ்சிய வசதிகளை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு பெறுமதி சேர்க்கும் உற்பத்திகளுக்கு நாட்டு அரிசியை பயன்படுத்துவதால் நுகர்வுக்கு தேவையான இருப்புகளில் தட்டுப்பாடு நிலவுவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. உரமானியத்தை தேசிய உற்பத்திக்கான செயற்திறனுடன் பயன்படுத்தும் நோக்கில் கியூ ஆர் குறியீட்டு முறைமையை அறிமுகப்படுத்துவது தொடர்பிலும் இங்கு ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, லங்கா சதொச தலைவர் கலாநிதி சமித்த பெரேரா மற்றும் சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் உள்ளிட்டோர் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். இசுருபாய்வில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது கைதான நான்கு பேரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதற்கமைய கைதான நால்வரையும் கடுவெல நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதைத் தொடர்ந்து டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இன்று பிற்பகல் இசுருபாய்வில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக ஏற்பட்ட பதற்றமான சூழ்நிலையை தொடர்ந்து ஒரு உப போலீஸ் பரிசோதகர் மற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் காயமடைந்திருந்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதன்போது சம்பவம் தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். ஆசிரியர் சேவையில் பணியமர்த்தி நிரந்தர நியமனம் வழங்க கோரி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் குறித்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் முற்பட்ட வேளையில் அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தின் ஊடாக நிறுத்தக்கூடாது எனவும் தமிழ் மக்களின் இன பிரச்சினையை தீர்க்கும் வகையில் புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசியல் சாசனத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லாது ஒழிக்கப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இதன் நோக்கம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மீறுகின்ற ஒரு செயற்பாடாக அமையும். ஒரு அரசியல் சாசனம் வருகின்ற போது தமிழ் தரப்பையும் ஆலோசனை பெற்று அதன் பின்னர் அரசியல் சாசனம் எழுதப்பட வேண்டும். எங்களுக்கு இன பிரச்சினை இருக்கிறது, அதற்கு தீர்வு தருகின்ற வகையில் புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக உள்ளது. அண்மை காலங்களில் ஜனாதிபதி அவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சம்பந்தமாக மாகாண சபை தேர்தல் நடைபெறும் என அறிவித்துள்ள நிலையில் ஜேவிபியின் முக்கிய செய்தியாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லாதொழிக்கின்ற நிலை இருக்கிறது என்பதை திட்ட தெளிவாக தெரிவித்துள்ளார். அந்த வகையிலேயே எமது பார்வை என்னவென்றால், இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் உள்ள ஒப்பந்தத்தை மீறுகின்ற வகையில் இந்தியாவை ஓரங்கட்டுகின்ற வகையில் அல்லது இந்தியாவின் ஒப்பந்தத்தை இல்லாது செய்கிற நிலை இருக்கிறதா என்பதை ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே அரசியல் சாசனம் எழுதப்படுகின்ற போது தமிழ் தரப்புகளையும் தமிழ் தரப்புகளின் ஆலோசனைகளையும் பெற்று புதிய அரசியல் சாசனம் எழுதப்பட வேண்டும் என்பது எமது கோரிக்கையாக உள்ளது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை, அதாவது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எந்த காலத்திலும் புதிய அரசியல் சாசனத்தின் ஊடாக நிறுத்தக்கூடாது, அதனை நிறைவேற்ற வேண்டும். இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது இலங்கை இந்தியாவுக்கும் இடையில் அழிக்க முடியாத ஒப்பந்தமாக காணப்படுகின்றது. எனவே புதிய அரசியல் சாசனத்தை எழுதி அதனை இல்லாத ஒழிக்கும் சூழலை தற்போதைய புதிய அரசாங்கம் ஜனாதிபதி அவர்கள் செய்யக்கூடாது. பாரிய அளவிலான மக்கள் அவரை நம்பி வாக்களித்துள்ளனர். தமிழ் மக்களும் அதிகளவில் வாக்களித்துள்ளனர். எனவே தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்கின்ற வகையிலேயே புதிய அரசியல் சாசனம் அமைய வேண்டும். அதேபோல் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டமும் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளை புதிய அரசாங்கமும் ஜனாதிபதியும் செயற்படுத்த வேண்டும் என்பதே எமது கோரிக்கையாக உள்ளது என தெரிவித்தார். நுவரெலியா பிரதேச செயலகத்தில் வழங்கப்படும் இரண்டாம் கட்ட புதிய அஸ்வெசும நலன்புரி திட்ட கொடுப்பனவுக்கான விண்ணப்ப படிவங்களை பெற்றுக் கொள்வதற்காக ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். சனி மற்றும் ஞாயிறு தினங்கள் விடுமுறை என்பதால் இன்று திங்கட்கிழமை நுவரெலியா பிரதேச செயலகத்திற்கு முன்னால் அஸ்வெசும நலன்புரி திட்ட கொடுப்பனவுக்கான விண்ணப்ப படிவங்களை ஏற்றுக்கொள்வதற்காக பிரதேச மக்கள் ஒரே நேரத்தில் கூடியுள்ளனர். எனினும் அலுவலகத்தில் விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கும் நடவடிக்கை உரிய முறையில் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் வரிசையினை நெறிப்படுத்துவதற்கான செயற்பாடுகளில் திணைக்கள உத்தியோகத்தர்கள் யாரும் செயற்படவில்லை எனவும் நலன்புரி கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கு சரியான நடைமுறை பின்பற்றப்படவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
அண்மையில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டு நலன்புரி நிலையத்தில் இருந்த குடும்பங்கள் சிலவற்றிற்கு கிராம சேவகர் உணவு வழங்காமையால் நேற்று கட்கோவளம் கிராம மக்களுக்கும் கட்கோவளம் கிராம அலுவலருக்கும் இடையில் இடம்பெற்ற வாய்த்தர்க்கம் காரணமாக தனது கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்று கட்கோவளம் கிராம சேவகர் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாடு காரணமாக நேற்று இருவர் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த கட்கோவளம் கிராம சேவகரால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று காலை பத்து மணியளவில் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இதில் தமது வீட்டில் மழை வெள்ளம் தேங்கியதால் தாம் நலன்புரி நிலையத்தில் தங்கியிருந்ததாகவும் அங்கு கிராம சேவகர் வேண்டுமென்று தம்மை புறக்கணித்து தமக்கு உணவு வழங்கவில்லை என்றும் இதனை கிராம சேவகரிடம் கேட்டமையாலேயே கிராம சேவகரது கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்று தெரிவித்து கிராம சேவகர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசாரால் இருவர் கைது செய்யப்பட்டனர் என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலரிடம் கேட்டபோது பக்கச்சார்பற்ற விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்ததுடன் ஏதாவது முறைகேடுகள் இடம்பெற்றால் உரியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதேவேளை சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி, தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க நிலைமைகளை பேசி தீர்த்து வைத்ததுடன் உரியவர்கள் மீது பக்கச்சார்பற்ற விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து இந்த பிள்ளைய பசிக்குது அப்பா என்ன சொன்னா தான் சார். மாமா என்ன பிள்ளை பசிக்குது மாமாண்டா அப்படிதான். இந்த பிள்ளைகள் மூணு அழத்தான், ரெண்டு பிள்ளைகளும் அழுது, இந்த பிள்ளையும் அழத்தான் சார். அவையல் போய் மிஸ் ஏன் மிஸ் இந்த பிள்ளைகளுக்கு பதிவு இல்லாட்டாலும் ஒரு பாசல குடுங்கவன்னு சொல்லி கேட்டதுக்கு தான் சார் உன்னை உங்களை பா சாப்பாடு தெரியல, அது ஒன்றும் தெரியல அதுன்னு சொல்லி விரட்டி விட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இப்ப போய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா? டிஎஸ் இப்ப சொல்ற போலீஸ் கேஸுக்கும் தனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல. ஆனா நான் ஜிஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறேன். அவ ஒரு கவர்மெண்ட் அரச உத்தியோகத்தர் என்ற ரீதியில் அவ எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டான். மக்களை நீங்கள் ஜனாதிபதி ஐயா, நீங்கள் வந்து இந்த நாட்டில் எவ்வளவு மாற்றங்கள், நீங்கள் உடனடியாக இதை பார்த்து எங்கள் எனக்கும் என்ற மூன்று பிள்ளைகளுக்கும் இந்த இந்த பிள்ளை இந்த தாய்க்கும் எங்களுக்கும் ஒரு முடிவு வேணும். இல்லைன்னா நாங்கள் என்ன முடிவு எடுப்போம்னு எனக்கே தெரியாது. நான் என் பிள்ளைகள் மன ரீதியா இந்த பிள்ளை படிக்கிற பிள்ளை, இந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் தம்பிஞ்ச வாங்க பிறகு இந்த பிள்ளையும் அந்த பிள்ளையும் படிக்கிற பிள்ளை, இதுகள் தான் மன ரீதியா பாதிக்கப்பட்ட இந்த பிள்ளை நாளைக்கு என்னன்னு படிக்குங்க நீங்க தான் சொல்லணும். இந்த பிள்ளை இப்ப வெயிலுக்கு வச்சு நிக்கிறேன் பாருங்க, ஒரு ஆக்ஷன் எடுக்காம வெயிலுக்கு வச்சுக்கணும். இந்த பிள்ளைக்கு வருத்தம்டா நாளைக்கு யார் பொறுப்பு? ஜே நாட்டாரு ஜிஎஸ் தான். நான் எந்த பிள்ளைகள் மூட்டுக்கு மீது நடந்து எந்த மனுஷனுக்கு மீது நடந்தா ஜே நாட்டாரு ஜிஎஸ் தான் பொறுப்பு. இப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். லெட்டரை நான் எழுதி வச்சு போட்டு தான் நான் என்னண்டாலும் செய்வேன்.
WhatsApp ஊடுருவல் தொடர்பில் கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் அதிகரித்து வருவதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களில் சுமார் எழுபத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவு சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமனுபுல குறிப்பிட்டுள்ளார். தெரிந்த ஒருவரின் இலக்கத்தினூடாக அல்லது தெரியாத இலக்கத்திலிருந்து மேற்கொள்ளப்படும் அழைப்பினூடாக அல்லது ஆன்லைன் கலந்துரையாடல்களில் பங்கேற்குமாறு வரும் வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளின் ஊடாக இந்த ஊடுருவல் இடம்பெறுவதாக அவர் கூறினார். எனவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இத்தகைய அழைப்புகளின் ஊடாக வாட்ஸ்அப் குறுஞ்செய்தியினூடாக கோரப்படும் குறியீட்டு இலக்கங்களை வழங்க வேண்டாம் என இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். அவ்வாறு வாட்ஸ்அப் ஊடுருவப்பட்டால் உடனடியாக வாட்ஸ்அப் கணக்கை அழித்துவிட்டு மீண்டும் பதிவிறக்கம் செய்து கொள்வதன் மூலம் இந்த சிக்கலை விரைவில் நிவர்த்திக்க முடியும் எனவும் அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்களுடன் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்திற்கு சரித் அபேசிங்க, மகேஷ் சேனநாயக்க, கலாநிதி சமல் சஞ்சீவ, நிரோஷன் பிரேமரத்ன மற்றும் வருண ராஜபக்ச ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, நாங்கள் இருப்பதில் சிறந்த முதல் நான்கு வேட்பாளர்களை நியமிக்க எதிர்பார்க்கின்றோம். கூடிய விரைவில் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் பட்டியலை நியமிக்க உள்ளோம். நிறைய பேர் தேசிய பட்டியல் நியமனங்களை கேட்கிறார்கள். ஆனால் பட்டியலில் ஒன்பது பேரும் தேர்தலில் தோற்ற நூற்றுக்கணக்கானவர்களும் உள்ளனர். இவர்கள் அனைவரும் தேசிய பட்டியல் நியமனங்களை எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே வெகு விரைவில் இதற்கான பட்டியலை வெளியிட தீர்மானித்துள்ளோம் என்றார். மட்டக்களப்பில் இறால் வளர்ப்பு பண்ணைகளில் இருந்து சுமார் முப்பது கோடி ரூபாய் பெறுமதியான பத்து லட்சம் இறால்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதால் பண்ணை உரிமையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்ட இறால் வளர்ப்பு பண்ணையாளர்கள் அரசாங்கத்திடம் நஷ்ட ஈடு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுணதீவு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கரையாக்கண் தீவு பகுதியில் அமைந்துள்ள இருபது இறால் வளர்ப்பு பண்ணைகள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பெய்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இப்பண்ணையாளர்கள் கரையாக்கண் தீவில் இருபது வருடங்களுக்கு மேலாக இறால் வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் தற்போது மழை வெள்ளம் காரணமாக பெருமளவான பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளனர். தொடர் மழை வெள்ளத்தில் இறால்கள் திரளாக அடித்துச் செல்லப்பட்டதால் ஒவ்வொரு இறால் பண்ணையாளரும் சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் வீதம் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாயை இழந்துள்ளதாக கவலையோடு தெரிவிக்கின்றனர். மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தனின் உத்தியோகபூர்வ இல்லம் அவர் இறந்த ஐந்து மாதங்களின் பின்னர் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வ இல்லத்தை கையளிப்பதற்கு அமைச்சு ஐந்திற்கு மேற்பட்ட அறிவிப்புகளை விடுத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. கொழும்பு ஏழு மலலசகர மாவட்டத்தில் உள்ள இந்த உத்தியோகபூர்வ இல்லம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சம்பந்தனுக்கு வழங்கப்பட்டது.
பின்னர் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முன்னாள் அமைச்சர் கயந்த கருணாதிலக்கவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் ரா சம்பந்தனுக்கு அமைச்சரவை பத்திரத்தில் உத்தியோகபூர்வ வாசஸ்தலமானது அவர் இருக்கும் வரையில் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் வழங்கப்பட்டது. குறித்த உத்தியோகபூர்வ இல்லம் சுமார் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளதுடன் அதன் பராமரிப்பு பணிகள் அனைத்தும் கடந்த காலத்தில் அரசால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்நிலையில் உத்தியோகபூர்வ இல்லம் கடந்த பனிரெண்டாம் தேதி அரசாங்கத்திடம் கையளிக்கப்படும் என ரா சம்பந்தனின் மகள் எழுத்து மூலம் அமைச்சுக்கு அறிவித்திருந்த போதிலும் அன்றைய தினம் அது கையளிக்கப்படவில்லை. இதன்படி சம்பந்தன் உயிரிழந்து சுமார் ஐந்து மாதங்களின் பின்னர் தற்போது குறித்த இல்லம் அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்கும் சட்டமூலம் விரைவில் நிறைவேற்றப்படும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு மேலும் தெரிவித்த அவர், ஜனாதிபதியோ அல்லது பிரதமரோ எந்த ஒரு அரசாங்க வீட்டையும் பயன்படுத்துவதில்லை. முன்னாள் அமைச்சர்கள் வீடுகளை ஒப்படைத்துள்ளார்கள். எங்கள் அமைச்சர்கள் யாரும் வீடுகள் கேட்கவில்லை. உறுப்பினர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளின் போது தங்குவதற்கு மாதிவில குடியிருப்பு வளாகத்தில் வீடு வழங்கப்படுகிறது. சம்பளம் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உரித்துடையது ஒன்று. ஆனால் ஓய்வூதியம் கண்டிப்பாக ஒழிக்கப்படும் என்றார். போக்குவரத்தை கண்காணிக்க இன்று முதல் மீண்டும் ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்தப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் நிகால் தல்துவ கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த வேலை திட்டமானது பதில் போலீஸ் மாதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளிலிருந்து கசிந்த வினாக்களுக்காக பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்குவதற்கு அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். அத்துடன் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் குறித்த பரீட்சை மீண்டும் நடத்துவது பொருத்தமற்றது என அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளதாகவும் சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்ன மன்றுக்கு அறிவித்தார். புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட்ட விதத்தை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று மீள அழைக்கப்பட்ட போதே அவர் இதனை அறியப்படுத்தினார். இந்த மனுக்களை பூரண நீதியரசர்கள் ஆய முன்னிலையில் விசாரிக்குமாறு கோரி சட்டம் அதிபர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாகவும் பிரதி மன்றாடியார் நாயகம் குறிப்பிட்டார். அதன் பின்னர் மனு மீதான விசாரணைகள் எதிர்வரும் பதினோராம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இதேவேளை நடந்து முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு உயர் நீதிமன்றம் முன்னதாக இடைக்கால தடை உத்தரவு விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம் என்ற பழைய ஜேவிபியின் கொள்கை நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதை அகற்ற ஆணை தந்துள்ளார்கள் என தேசிய மக்கள் சக்தி நினைக்கின்றது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம். ஆனால் இன்றைய மாகாண சபை முறைமை என்பது தமிழ் மக்களின் போராட்டங்களால் கிடைக்கப்பெற்றது. ஆகவே அதை நாம் எதிர்க்கவும் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த தேர்தல்களுக்கு முன் என்னிடம் நேரடியாக கூறியுள்ளதுடன் இன்னமும் தமிழ் தலைவர்களிடம் அவர் இந்த கருத்தை கூறியிருப்பதை நான் அறிவேன். இப்போது மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் கூறுகிறார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு. மாகாண சபையை அகற்றுவது பற்றி தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதாக தெரியவில்லை. ஒருவேளை வடமாகாண மாவட்டங்களில் தமிழ் மக்களின் வாக்குகள் பெரும்பான்மையாக கிடைத்துள்ளமையால் இவ்வாறு நினைத்துள்ளார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சுலபமான காரியமல்ல. இன, மத, மொழி ரீதியாக சம உரிமைகள் இந்த நாட்டில் உறுதிப்பட இன்னமும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டும். இங்கு இன்று அரசியலமைப்பிலே இந்நாட்டின் மொழிகள், மதங்கள் மத்தியில் சம உரிமை உறுதிப்படுத்தப்படவில்லை. அரச மதமான பௌத்த மதத்துடன் பௌத்த தேரர்கள் இந்நாட்டின் அதிகார மையத்தில் இருக்கிறார்கள். மொழி தொடர்பில் சில பலவீனமான சட்டங்கள் ஆங்காங்கே இருந்தாலும் அவற்றை நடைமுறைப்படுத்த இந்த நாட்டின் அரசு அதிகார வர்க்கம் இடம் கொடுப்பதில்லை. நல்லாட்சியின் போது புதிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சி நடந்த நிலையில் அதற்கான வழிகாட்டல் குழுவில் இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கத்துவம் பெற்று பணியாற்றினார். ஆகவே அத்தகைய புதிய அரசியலமைப்பு உருவாக்கும் போது இவை பற்றி சிநேகபூர்வமாக கலந்து பேசி வாத விவாதம் செய்து தீர்மானங்களுக்கு வரலாம். ஆனால் இப்போதே அவசரப்பட்டு மாகாண சபை அகற்றியே தீருவோம், அது ஜேவிபியின் கொள்கை, அது மாறவில்லை. ஜேவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் ஒன்றுதான் என ஒருதலை பட்சமாக ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறுவது ஏற்புடையதல்ல என்றார். இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போராடுமாறு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என வெளியான தகவல்கள் ஆதாரமற்றவை என இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பிரான்ஸ் பெல்ஜியத்திற்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போராடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர் என வெளியான செய்தி குறித்து இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் கவனம் செலுத்தியது. இவ்வாறான தகவல்கள் ஆதாரமற்றவை, அடிப்படையற்றவை என்பதை தூதரகம் வலியுறுத்த விரும்புகின்றது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம். இந்த தகவல்களின் நோக்கம் இலங்கை ரஷ்ய இடையிலான பாரம்பரிய நட்புறவை சீர்குலைப்பதாகும். எங்கள் நாட்டிற்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கின்றனர். அவர்களின் விருப்பத்திற்கு தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்புகளை வழங்க தயாராக உள்ளனர். ரஷ்யாவில் தங்கியிருக்கின்ற இலங்கையர்கள் தொடர்பான விடயத்தினை மாஸ்கோவில் உள்ள ரஷ்யாவிற்கான இலங்கை தூதரகமே கையாள்கின்றது என்பதையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். நேர்மையற்ற வேலைவாய்ப்பு முகவர்கள் இலங்கையர்களை ரஷ்யாவிற்கு அனுப்புவது குறித்து தூதரகத்திற்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதேவேளை இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடம் உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனைவரும் இலங்கையர்கள், அனைவரும் சமம், சமத்துவமானவர்கள் என்று கூறும் தேசிய மக்கள் சக்தி எனும் ஜேவிபியினருக்கு முடியுமாக இருந்தால் இந்த நாட்டிலே பௌத்த மதத்திற்கு கொடுக்கும் முன்னுரிமையை இந்த நாட்டில் உள்ள ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலுமென்றால் முதலில் அதை செய்து காட்டுங்கள். அதன் பின் இந்த நாட்டில் அனைவரும் சமமானவர்கள் என்று கூறுங்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகமான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தேசிய அமைப்பாளருமான கோவிந்தன் கருணாகரம் ஜனா சவால் விடுத்துள்ளார். இன்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசியலமைப்பை உருவாக்கி அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை இல்லாமல் செய்து மாகாண சபை முறைமையை இல்லாதொழிப்பதற்கான திட்டங்களை வகுப்பதாக ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா ஊடகங்களில் கருத்து வெளியிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது இலங்கை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக இந்தியாவால் திணிக்கப்பட்ட ஒன்று என்றும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு கூறும் டில்வின் சில்வா ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டமானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு ஆறில் ஐந்து பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்ட ஒரு விடயம். அவ்வாறு இருக்கையில் அது இலங்கை மக்களின் விருப்பம் இல்லாமல் நிறைவேற்றப்பட்டது என எவ்வாறு சொல்ல முடியும்? இலங்கை இந்திய ஒப்பந்தம் கொண்டுவரப்பட்டதிலிருந்து அதற்கு எதிராக போராடியவர்கள் ஜேவிபியினர் என்பது உண்மைதான். இதை மறந்து தற்போது எமது மக்கள் கணிசமாக ஜேவிபியை ஆதரிக்கின்றார்கள். ஆனால் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட்டிருந்தால் எமது மக்கள் விரும்பியோ விரும்பாமலோ தேசிய அரசியலுக்குள் வந்திருப்பார்கள் என்பதையும் டில்வின் சில்வா விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டதிலிருந்து தற்போது வரை இருபத்தி இரண்டு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் மாத்திரமே இன்னமும் முழுமையாக அமல்படுத்தப்படாமல் இருக்கின்றது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக எதிர்த்து வந்த ஜேவிபியினரை இரண்டாயிரத்தி ஆறில் இணைந்திருந்த வடக்கு கிழக்கை புரித்தும் வைத்தனர். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்களின் போது கூட ஜேவிபியினால் தமிழ் மக்களுக்கான தீர்வு தொடர்பில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஜேவிபியை பொறுத்தமட்டில் ஜனாதிபதி அமைச்சர்களின் கருத்தை விட கட்சியின் செயலாளரின் கருத்தை முதன்மையாக இருக்கும். எனவே அவரின் கருத்தை தட்டி கழித்துவிட முடியாது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தமிழர்களுக்கு முழுமையான தீர்வு இல்லை என்பதே எங்கள் போன்ற தமிழ் தேசிய கட்சிகளின் நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. ஆனால் தமிழர்களின் தீர்வு விடயத்தில் இது ஒரு முதற் புள்ளி என்பதே எங்களது கருத்து. ஆனால் இன்று பதிமூன்றாவது திருத்தம் தமிழர்களுக்கு தீர்வு இல்லை என்று கூறும் ஜேவிபியினர் இதுவரையில் தமிழர்களின் பிரச்சினைக்கு இதுதான் தீர்வு என்று எதனையும் சொல்லுவதாக இல்லை. இலங்கையில் அனைவரும் சமம், அனைவரும் சமத்துவமாக வாழ்வதற்கான ஒரு தீர்வினை கொண்டு வரப்போகின்றோம். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திற்கு எதிரானவர்கள் அதனை இல்லாமல் ஆக்கப் போகின்றோம் என்று சொல்லுபவர்கள் தமிழர்களின் புரையோடி போயுள்ள இன பிரச்சினைக்கு என்ன தீர்வினை தரப்போகின்றோம் என்பதையும் அவர்கள் கூற வேண்டும். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழிப்போம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை நிலைநாட்டுவோம் என்ற வாக்குறுதிகளை வழங்கியவர்கள் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து ஜனாதிபதி ஆன பின்பும் அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்து பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு மேலாக நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை மக்கள் இருந்தும் இன்றும் மூன்று தமிழர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று அதை பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி மூன்று தமிழர்களை கைது செய்திருக்கின்றார்கள். தற்போது வரையில் அனைவரும் சமம் என்று கூறுபவர்கள் வடக்கு கிழக்கைச் சார்ந்த தமிழர்களுக்கோ முஸ்லிம்களுக்கோ அவர்களது அமைச்சரவையில் இடம் கொடுக்கவில்லை. வடகிழக்கில் தமிழர்கள் மாத்திரம் எழுவர் அவர்களின் கட்சியிலேயே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இரண்டு தமிழர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டவர்கள் கிடையாது. இனவாத ரீதியாக தமிழர்களையும் முஸ்லிம்களையும் புறக்கணிக்கின்றீர்கள் என்பதை நடைமுறை ரீதியிலேயே காட்டிக்கொண்டு அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று வாய்வார்த்தையில் மாத்திரம் கூறிக்கொள்கின்றீர்கள். இந்த தேசிய மக்கள் சக்தி எனும் ஜேவிபிக்கு நான் ஒரு சவால் விடுகின்றேன். நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள், அனைவரும் சமம் என்று கூறும் நீங்கள் இந்த நாட்டில் பௌத்த மதத்திற்கு நீங்கள் கொடுக்கும் முன்னுரிமையை இந்த நாட்டில் உள்ள ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலுமென்றால் முதலில் அதை செய்து காட்டுங்கள். அதன் பிறகு இந்த நாட்டில் அனைவரும் சமமானவர்கள் என்று கூறுங்கள் என்று தெரிவித்தார்.